கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ உன் கட்டுக்களை உடைக்கிறேன். எரேமியா 40ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இதோ நான் கைவிலங்கி நின்று உம்மை இன்று விடுவிக்கின்றேன். பிரியமானவர்களே, இன்று நம் ஒவ்வொருவரையும் சத்துருவானவன் ஏதோ ஒரு கட்டுகளினால் கட்டி வைத்துள்ளான். வியாதி, கடன் பாரம், வறுமை, வேலையின்மை, குழந்தையின்மை போன்ற ஏதோ ஒரு கட்டுகளினால் கட்டி வைத்திருக்கலாம். ஆனால் இன்று இயேசு உங்கள் கட்டுகள் அனைத்தையும் உடைத்து உங்களை விடுவிக்கப் போகிறார். அது எப்படிப்பட்ட பலவீனங்களாயிருந்தாலும் அவை எல்லாவற்றையும் உடைத்து உங்களை பலப்படுத்தப் போகிறார். வேதத்தில் 18 ஆண்டுகளாய் தீயாவி பிடித்து நிமிர முடியாதவாறு கூன் விழுந்த பெண் ஒருவர் இருந்தார். இயேசு அவரை கண்டு அவர் நோயிலிருந்து விடுவித்தார். 18 ஆண்டுகளாய் அவளை கட்டி போட்டிருந்த எல்லா கட்டுகளையும் உடைத்து அவளை விடுவித்தார். அதே இறைவன் இன்று நம்மையும் கட்டி வைத்திருக்கும் எல்லாவித கட்டுகளினின்றும் விடுவிப்பார். ஆபத்து காலங்களில் நம்மோடு இருந்து நம்மை காப்பார். இறைவன் நம்மை விடுவிக்க வேண்டுமென்றால் அவருக்கு நம் உள்ளத்தில் இடமளிக்க வேண்டும். நம்மை நெருக்கு பிரச்சனைகளை அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதற்காக தினமும் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது இறைவன் நம்மை நெருக்கும் எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் நம்மை விடுவித்து காப்பார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்கிறார். ஆபத்து காலங்கள் மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் இறைவனை நோக்கி பார்ப்போம், விடுதலை பெறுவோம். அன்பு இறைவா, எங்களை நெருக்கும் எல்லா கட்டுகளையும் உடைத்து எங்களுக்கு விடுதலை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.